தூத்துக்குடி ரயில் மூலம் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுப்பதற்காக போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு சார்பில் ரயில் நிலையத்தில் காவல்துறையினர் மோப்ப நாய் மூலம் சோதனை. தமிழகத்தில் வெளிமாநிலங்களிலிருந்து வரக்கூடிய ரயில் மூலம் கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக வந்த புகாரை தொடர்ந்து போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு SP Johnson உத்தரவின் பேரில் போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினர் ரயில் நிலையங்களில் போதைப் பொருள் கடத்தல் தடுப்பதற்காக பல்வேறு சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து இன்று மைசூரிலிருந்து தூத்துக்குடி வந்த பயணிகள் ரயிலில் போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினர் மோப்ப நாய் அர்ஜுன் மூலம் ரயில் நிலையம், அங்கு வைக்கப்பட்டிருந்த சரக்கு பார்சல்கள் மற்றும் ரயில் பெட்டி உள்ளே சென்று சோதனை செய்தனர். இந்த சோதனை ரயில் நிலையத்தில் மற்றும் ரயில் பெட்டிகளில் தொடர்ந்து நடைபெறும் என போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினர் தெரிவித்தனர்.